Hello friends, welcome to Covai Cousins. இன்றைக்கி நாம அதிக அளவில் வெண்ணெய் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் அரை லிட்டர் மாட்டுப்பாலிருந்து கிட்டத்தட்ட நீங்கள் அரை கிலோவுக்கு மேலே முக்கால் கிலோ வரைக்கும் வெண்ணெய் எடுக்கலாங்க. நாங்கள் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுங்க, நீங்களும் வெண்ணெய் அதிக அளவில் எடுக்கலாங்க. பத்தே நாளைக்கு நாங்கள் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆடை சேர்த்துனீங்கனாலே போதுங்க, அதிகமான வெண்ணெய் நீங்களும் எடுக்கலாங்க. அதுவும் கைப்படாமல் எடுக்கலாங்க. வாங்க வெண்ணெய் அதிகமான அளவில் கைப்படாமல் ஈஸி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் Kovai Cousins சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா Kovai Cousins சேனலுக்குள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கிற ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்குங்க. முதல்ல பால்லேருந்து ஆடை உங்களுக்கு நிறைய சேரணும்னா மாட்டுப்பால் வாங்கிக்கோங்க. நான் இங்கே அரை லிட்டர் அளவுக்கு மாட்டுப்பால் எடுத்திருக்கேங்க. இந்த பாலை நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை நல்லா காய வச்சுக்கலாங்க. அரை லிட்டர் பால்லையே கிட்டத்தட்ட அரை கிலோக்கு மேலே முக்கால் கிலோ வரைக்கும் வெண்ணெய் எடுக்கலாங்க. பால் நல்லா மேலே இந்த மாதிரி எலும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓப்பன்லேயே விட்டு ஆற வைக்கணுங்க. சப்போஸ் நீங்கள் மூடி போட்டு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மூடி வைக்கும்போது இந்த கே கரண்டிக்கும் தட்டத்துக்கும் கொஞ்சம் கேப் இருக்குங்க. இந்த மாதிரி கேப் இருக்குங்க. இந்த கேப் வழியாக காற்று உள்ளே போயிட்டு காற்று பட பட அந்த பால் இருக்கக்கூடிய ஆடை வந்து அதிக அளவில் சேருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பக்கத்தில் இருந்து ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த பாத்திரத்தை மூடி வைக்காமல் ஓப்பன்லேயே விட்டு இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஓப்பன்லேயே விட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற வச்சு எடுத்துட்டேங்க. உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியுங்க நல்லா எந்த அளவுக்கு மஞ்சள் கலரில் ஆடை சேர்ந்துருக்குன்னு. இதில் நான் கலர் எதுவும் சேஞ்ச் பண்ணலிங்க வீடியோக்காக. இது நேச்சராகவே இந்த மஞ்சள் கலரில் ஆடை நல்லா கெட்டியாக சேர்ந்துருக்குங்க.
இப்போது நல்லா ஆடை கட்டி வந்திருக்கிற இந்த பாலை அப்படியே பாத்திரத்தை அதிக அளவில் ஷேக் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க.
ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நீங்கள் மூடி போட்டு வைக்கக்கூடாதுங்க. ஓப்பன்லேயே வச்சு நாலுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு விட்டுருங்க. இல்லைன்னா ஓவர் நைட் விட்டுருங்க. நான் இங்கே ஓவர் நைட் விட்டு எடுத்துருக்கேங்க. ஆடை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக சேர்ந்துருக்குன்ட்டு.
அரை லிட்டர் பால்லையே நல்லா இந்த அளவுக்கு கெட்டியான ஆடை கிடச்சிருக்குதுங்க.
இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன்லேயே விட்டு பாலை ஆற வச்சு ஃப்ரிட்ஜ்லேயே ஓப்பன்லேயே விட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா தோசை மாதிரி நல்லா கெட்டியான ஆடை உங்களுக்கு கிடைக்குங்க. இது நீங்கள் பத்து நாளைக்கு சேர்த்து வச்சாலே போதுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை கிலோவுக்கு மேலே உங்களுக்கு வெண்ணெய் சேருங்க.
நான் இங்கே பத்து நாளுக்கு ஆடை சேர்த்து எடுத்து வச்சுட்டேங்க. ஆடை சேர்த்து எடுத்து வைக்கும் போது ஃப்ரீசருக்கு கீழே இருக்கக்கூடிய ட்ரேல சேர்த்து வச்சுட்டிங்கன்னா ஆடை சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. அதே சமயத்தில் ஆடை நல்லா கெட்டியாகவும் கிடைக்குங்க. பாருங்கள், அரை லிட்டர் பாலில் பத்தே நாளையில் எனக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான ஆடை கிடச்சிருக்குதுங்க.
பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது அத்தனையுமே வெண்ணெய் ஆகுங்க. இப்போது இதை வந்து அப்படியே கொஞ்சம் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு லைட்டாக வெது வெதுன்னு சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் சூடாக இருக்கணும். சூடுபடுத்தும் போது அதிகமாக சூடுபடுத்திடாதீங்க, இருக்கிற ஆடை எல்லாமே உருகிருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தயிர் விட்டு இதை நல்லா பெற போட்டு எடுத்துக்கலாங்க. எட்டு மணி நேரத்துக்கு இதை நல்லா துவைய வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஓவர் நைட்டுக்கு இதை இப்படியே விட்டுருங்க. நீங்கள் பெற போடும்போது கொஞ்சம் சில்லுன்னு இருந்தாலும் பரவாயில்லைங்க, இது ஆட்டோமேட்டிக்காக நல்லா தயிராயிருங்க. நான் இங்கே பெற போட்டு வச்சுருக்கிற பாலாடை ஓவர் நைட்டுக்கு விட்டுட்டேங்க. நீங்களும் இந்த மாதிரி ஓவர் நைட்டுக்கு விட்டுட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா தெவஞ்சு மேலே புசு புசுன்னு எலும்பி வருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது இப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு தடவை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி தெவஞ்சிருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆடை ஃபுல்லாகவே தெவஞ்சிருச்சுங்க. இது அத்தனையுமே வெண்ணெய் ஆகுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா பாலாடையை பெற போட்டு தெவைய வச்சு எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பாலாடையை நல்லா பெற போட்டு தெவஞ்சதுக்கப்புறமா அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட்டுக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ நீங்கள் வெண்ணெய் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்க. வெண்ணெய் நல்லா கெட்டியாகவும் வரும். நான் இங்கே ஓவர் நைட்டுக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம இந்த மிக்சர் ஜாரில் இதில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய மிக்சர் ஜார் இருந்ததுன்னா நிறைய குவான்டிட்டி போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இங்கே சின்ன மிக்சர் ஜாரில் சேர்த்துறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நான் எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த மிக்சர் ஜாரில் இந்த சில்லுன்னு இருக்கிற தெவஞ்சிருக்கிற பால் ஆடையை கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துருக்கிற இல்லைன்னா நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சில்லுன்னு தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டு தண்ணி நல்லா கூல் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடலாங்க. மிக்சியில் போடும்போது பல்ஸ் மோடில் போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடு இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்பீடில் நீங்கள் போட்டிங்கனாலே வெண்ணெய் நல்லா திரண்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போடும்போது அதனுடைய சவுண்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குங்க. வெண்ணெய் நல்லா திரண்டதுக்கப்புறமா வரக்கூடிய சவுண்டு வேறு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி சவுண்டு மாறும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க வெண்ணெய் திரண்டு வந்துருச்சுன்ட்டு. நான் இங்கே ஒரு இதில் போட்டு அடித்து எடுத்துருக்கேங்க. இது கொஞ்சம் தண்ணி பத்தாதனால இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. பட் வெண்ணெய் திரண்டுருச்சு. இப்போ நான் மறுபடியும் கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக விட்டுக்கிறேங்க. இல்லைன்னா ஃபுல்லாக தெரிச்சிருங்க. தண்ணி அளவாக விட்டுட்டு மறுபடியும் ஒருக்கா ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு இதை அடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், இவ்வளோதாங்க நம்ம போடணும். இந்த மாதிரி போட்டு அடித்து எடுக்கும்போது வெண்ணெய் அழகாக திரண்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையே வைக்க வேண்டியது இல்லைங்க, ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதும். இதே மாதிரி எல்லா ஆடையும் நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆடையில் தண்ணி விட்டு நல்லா எல்லா ஆடையும் நல்லா அடித்து எடுத்துட்டிங்கன்னா வெண்ணெய் நல்லா திரண்டு வந்துருங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் சேர்க்கும் போது இந்த வெண்ணெயை நல்லா கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வெண்ணெய் கழுவும் போது கையை வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை விட்டு எல்லா வெண்ணையும் ஒட்டுக்க எடுத்து மேலே போட்டிங்கன்னா அது எல்லாமே ஒன்றா சேர்ந்துருங்க. அதனால் குட்டி குட்டியாக இருக்கிற வெண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி எடுத்து எடுத்து மேலே போட்டுட்டு ஒன்றா சேர்த்திட்டு
இந்த தண்ணியை நீங்கள் அகட்டால கொட்டிடலாங்க. இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரமோ இல்லை டைரெக்டாக நீங்கள் சிங்க்லேயே நீங்கள் அகட்டால கொட்டிடலாம்.
ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது நீங்கள் கொட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த தண்ணி எல்லாத்தையுமே வேற ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண அதெல்லாமே போயிடும். இப்போ மறுபடியும் நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் தான் இந்த வெண்ணெயை வந்து நம்ம கழுவி எடுக்கணுங்க. வெண்ணெயை கண்டிப்பாக கழுவணுங்க, இல்லாட்டினா வாசம் வந்துருங்க. அப்போ நெய்யினுடைய மணம் வேறு மாதிரி இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நாலு தடவை அஞ்சு தடவை இதே மாதிரி நல்ல தண்ணியை நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியாக பார்த்து இதில் ஊற்றிட்டு நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா வெண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா எல்லா வெண்ணையும் ஒன்றா சேர்த்திட்டு அந்த தண்ணியை நீங்கள் அகட்டால கொட்டிடுங்க. இதே மாதிரி நாலு தடவை அஞ்சு தடவை சுத்தமாக அந்த தண்ணி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதை நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேங்க. இதில் கொஞ்சமாக நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி விட்டுட்டு இந்த வெண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வெண்ணெய்க்குள்ளே இருக்கிற எல்லா மோரும் வெளியில் வருங்க. நான் இங்கே நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. தண்ணி பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் நான் கை விட்டு இந்த வெண்ணெயை ஒன்றா திரட்டி எடுத்து காமிக்கிறேங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வேற ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. அரை லிட்டர் பாலிருந்து பத்து நாள் நான் ஆடை சேர்த்தி வச்சதில் கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலே முக்கால் கிலோ வரைக்கும் எனக்கு இங்கே வெண்ணெய் கிடச்சிருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அரை கிலோவுக்கு மேலே முக்கால் கிலோ வரைக்கும் வெண்ணெய் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே எடுத்துருக்கிற வெண்ணெய் எல்லாத்தையுமே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. கையே படாமல் வெண்ணெய் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதிக அளவில் வெண்ணெய் எடுக்கலாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கும் வெண்ணெய் கிடச்சதுன்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல டிஷ் எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யறதுங்கிறது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.